ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய கோச்சான கௌதம் கம்பீருக்கும் இந்திய கேப்டனான rohit sharmaவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படுது. ரோஹித் சொல்கிறது வந்து கம்பீர் வந்து கேட்க மாட்டாரு, தன்னிச்சையாக வந்து சில முடிவுகளை வந்து எடுக்கிறாரு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அவர் வந்து கேஎல் ராகுலுக்கு தான் வந்து அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுப்பார். கோலிக்கு பிறகு வந்து ஓரளவுக்கு முக்கியத்துவத்தை ராகுலுக்கு வந்து கொடுத்துட்ருக்காரு. அந்த வகையில் வந்து ஐயருக்கு பிறகு ராகுல் வந்து களமிறங்கணும் அப்படிங்கிறது ரோஹித் வந்து சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் வந்து கம்பீரை பொறுத்த வரைக்கும் இந்த ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷன் அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் என்னவோ தெரியலை, அக்சர் பட்டேலுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை வந்து கொடுத்துட்ருக்காரு. அக்சர் பட்டேலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது நல்லது தான். பட் இருந்தாலும் வந்து நம்ம ராகுலை வந்து புறந்தள்ளிட்டு அக்சருக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு தான் பலரும் கேள்வி எழுப்புறாங்க. கவாஸ்கர் கூட வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்டிருந்தாரு. கேஎல் ராகுலுக்கு நடக்கிறது வந்து துரோகங்க, அவருக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்த வந்து அவருக்கு கொடுக்கவே மாட்டீங்க, அவர் ஆடவே விட மாட்டீங்க, அவரை வந்து அப்படியே அமுச்சு விட்ருவீங்க போல் அப்படிங்கிற மாதிரி கவாஸ்கர் கூட வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். இப்போ அதே மாதிரி வந்து இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா ஷமியெல்லாம் ஏன் வந்து ஆட வைக்கணும், ஏன் தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கணும், வேணாம் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து கம்பீர் வந்து கேட்கல அப்படின்னு சொல்லப்படுது. தற்போது வந்து இந்தியா ஆடக்கூடிய போட்டிகள் வந்து துபாயில் வந்து நடக்குது. அதுலேயுமே வந்து ஸ்குவாட் செலெக்ஷன் கரெக்டாக பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயுமே எக்கச்சக்கமான சிக்கல் இருக்குது. 5 பவுலர்ஸ் வந்து இருக்காங்க. நமக்கு வந்து பேட்டர்ஸ் வந்து பெருசாக வந்து நமக்கு வந்து கிடையாது. பெருசாக வந்து பவுலிங் வந்து ஸ்பின்னுக்கு ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிறதுனாலே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஸ்பின்னர்ஸ்க்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்து நிறையா ஸ்பின்னர்ஸை உள்ளே கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த ஸ்குவாடில் கூட நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஹர்ஷீப் சிங்க்கு வந்து பெருசாக வாய்ப்பு வந்து கொடுக்கல. பும்ராவும் வந்து இல்லை. பும்ரா வந்து நல்ல பவுலர். பும்ரா இன்ஜரினால வந்து ஆடாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா இப்போ ஷமி தான் வந்து மெயின் பவுலராக வந்திருக்காரு. ஷமி இன்ஜரி ஆகிட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வேறு ஆளே கிடையாது. இப்போதைக்கு கூட இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஷமி, hardik pandya 2 பேர் தான் வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து இருக்காங்க. ஸ்பின்னர்ஸ்னு பார்க்குறப்ப குல்தீப் யாதவ் இருக்கார், வருண் சக்கரவர்த்தி இருக்கார், ஜடேஜா மற்றும் அக்சர் பட்டேல் இவங்க வந்து இருக்காங்க. அப்போ வந்து முழு நேர வேகப்பந்து வீச்சாளர்னு பார்த்தோன்னா ஷமி ஒருத்தருக்கு மட்டும்தான் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதற்கு முன்னாடி வந்து ஹர்ஷித் ராணாவுக்கு வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. ஹர்ஷதீப் சிங் வந்து 2024 இந்திய அளவில் வந்து பெஸ்ட்டான ஒரு பவுலர். ஏன்னா இந்திய அளவில் 2024 பும்ரா கூட அதிக போட்டியில் ஆடலை, இன்ஜரினால் அவர் ஆடாத காரணத்தினால ஹர்ஷதீப் தான் வந்து இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு நம்பிக்கையாக வந்து இருந்தார். பல விக்கெட்ஸ் வந்து எடுத்தார். முக்கியமான டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டாக வந்து கை கொடுத்தது வந்து ஹர்ஷதீப் சிங் தான். ஆனால் வந்து ஹர்ஷதீப் சிங்கை தொடர்ந்து வந்து கம்பீர் வந்து பெஞ்சில் தான் வந்து உட்கார வச்சுட்ருக்காரு. இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த இங்கிலாந்து தொடரில் கூட ஹர்ஷதீப் சிங்க்கு வாய்ப்பு வந்து கொடுக்கல, ஹர்ஷித் ராணாவுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. சாம்பியன் ட்ராஃபிலையுமே ஹர்ஷித் ராணாவுக்கு தான் வாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காரு. அந்த வகையில் வந்து இந்த நியூசிலாந்துக்கு எதிரான போட்டி அந்தளவுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கிடையாது. அதனால் ஷமியை வந்து ஆட வைக்க வேணாம், ஹர்ஷதீப் சிங்கையோ இல்லை வந்து ஹர்ஷித் ராணாவையோ நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஷமியை வந்து ரெஸ்ட்டில் வந்து உட்கார வச்சுக்கலாம். அடுத்த கேம் வந்து முக்கியமானது செமிஃபைனல், அதில் வந்து ஷமியை வந்து ஆட வைக்கலாம். அவர் இன்ஜரி ஆகிட்டாருன்னா பிரச்சனையாக போயிடும்னு ரோஹித் வந்து சொல்லியிருக்காரு. பட் வந்து கம்பீர் வந்து கேட்கல, இல்லைல்ல அதெல்லாம் வந்து அவர் வந்து ஆடுவார், அவர் நல்லா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆட வச்சாங்க.
இப்போ வந்து பவுலிங்கில் அவருக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டுச்சோ நோ தெரியலை. ஆனால் பேட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை வந்துச்சு. அவர் பேட் பிடிக்கிறப்ப நம்ம நியூசிலாந்து பிளேயர்ஸ் வந்து பால் எடுத்து த்ரோ பண்ணும்போது அது வந்து ஷமியோட ஷோல்டரில் வந்து பட்டிருக்கும். ஆல்ரெடி அவருக்கு வந்து முதுகுவலி பிரச்சனை வந்து இருக்குது. இதில் பால் தேவையில்லாமல் அவருடைய ஷோல்டரில் வந்து பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சொல்கிறது எதையுமே வந்து கேட்காம கம்பீர் வந்து தன்னிச்சையாக எடுக்கிற முடிவு இந்திய அணிக்கு தான் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிக்கலாக வந்து மாறிட்டுருக்கு. நன்றி.